பாராளுமன்றத்தில் பாஜகவால் பந்தாடப்பட்ட பப்புஜி, ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டு பொல பொலான்னு பொலகுறாங்க, இன்னொரு பக்கம் பாஜக எம்பியான அனுராக் தாக்கூர் அவர்கள் போட்டு பொல பொலான்னு பொலகுறாரு. ஆணவத்தினுடைய உச்சமா ஆடிட்டு இருந்த நம்முடைய பப்புஜி அவர்கள் பாராளுமன்றத்துல கத்தி கதறி அழுதுட்டு இருக்காரு. அழ வச்சுட்டாங்க. பப்புக்கு ஆதரவாக தோலுக்கு தோல் கொடுப்பான் உயிர் நண்பன் அப்படிங்கிற மாதிரி அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து நின்னாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலே பாவம் அவரு நல்லா உண்டை கட்டி வாங்கின்னு போயிட்டாரு. இதெல்லாம் போதாதுன்னு தமிழகத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பப்புஜி அவர்களுக்கு அடிப்படை அரசியல் அறிவு கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரும் அவருடைய பங்குக்கு போட்டு சாத்தி இருக்காரு. பல வருஷமா நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு ஏகப்பட்ட பில்டப்களை கொடுத்து ஒரு பெரிய மாய பிம்பத்தை இந்தியா முழுவதும் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. இங்க கூட மீடியாக்கள் இருக்கு இல்லையா, அவங்களும் சேர்த்துதான் இந்த மாதிரியான ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா பத்தே செகண்ட்ல பத்தே செகண்ட்ல அடிச்சு துவம்சம் பண்ணி எல்லா மாய பிம்பத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு இங்க நான் தாண்டா சம்பவக்காரன் அப்படிங்கிற மாதிரி கெத்தா நின்னு இருக்காரு அனுராக் தாக்கூர். ஒன்றா இரண்டா பாராளுமன்றத்துல நடந்த சம்பவங்கள் அவ்வளோ இருக்கு. ஆனா உங்களுக்காக முக்கியமான சில மேட்டர்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏதர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்தி அவர்கள் கட்டமைக்கப்பட்ட ஒரு மாய பிம்பம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பாஜகவினர் சொல்லிட்டே இருந்தாங்க. பட் அதெல்லாம் பார்க்கும்போது இது பாஜக சொல்லக்கூடிய ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலின் பொழுது, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய பப்புஜி அவர்கள் பண்ண அட்டகாசங்கள், பாராளுமன்றத்துல அவர் பண்ண அல்டியாசங்கள், இதெல்லாம் பார்க்கும்போதுதான் புரியுது பாஜக ஏன் அப்படி சொன்னாங்கன்னுட்டு. அண்ட் பாஜக சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை, நூத்துக்கு நூறு உண்மை. பப்புஜி அவர்களுக்கு சொல்புதியும் கிடையாது சுயபுதியும் கிடையாதுன்னு பாஜக காரங்க சொல்றாங்க இல்லையா, அது நூத்துக்கு நூறு உண்மை. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசான ஒரு நபர், மிகப்பெரிய அரசியல் பின்னணி கொண்ட குடும்பத்திலிருந்து வந்த ஒரு நபர் இவ்வளவு மோசமா அரசியல்ல பயணிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பயணிக்க முடியும். நம்முடைய பப்புஜி அவர்கள் அப்படிதான் பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கிளிப்பிங்க பாருங்களேன்.
मीडिया के आप, नाम क्या आपका? हाँ, आप शिव प्रसाद जी हैं। आपके मालिक का क्या नाम है? आपके मालिक का क्या नाम है? क्या नाम है? नाम बताओ।
राहुल गांधी ने एक रिपोर्टर से यह पूछ लिया कि तुम्हारी जात क्या है और तुम्हारे मालिक की जात क्या है। यह सवाल बिल्कुल सटीक निशाने पर लगा है।
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசினதுதான் இந்த வீடியோ. பத்திரிகையாளர்களை பார்த்து நம்முடைய பப்புஜி அவர்கள் நீ எந்த ஜாதி, நீ எந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் கிட்ட கேள்வி கேட்டாலே நீ எந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் கேட்டுட்டு இருக்காரு. அந்த காலகட்டத்துல, அந்த தேர்தல் காலகட்டத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசிட்டு இருந்த மேட்ரு என்னன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துலதான் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை நம்முடைய பப்புஜி அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் காங்கிரஸ் கையில எடுத்த ஒரு மிகப்பெரிய அஜெண்டா தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் ஏகப்பட்ட முயற்சிகள் எடுத்தாங்க. அவங்க கையில எடுத்த அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் இப்ப பப்புஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பா அமைஞ்சிருக்கு. பாராளுமன்றத்துல நம்முடைய பாஜக எம்பியான அனுராக் தாக்கூர் அவர்கள் செஞ்ச முதல் தரமான சம்பவத்தை பாத்துருங்க.
ओबीसी की बात, ओबीसी की बात, जनगणना की बात बहुत की जाती है। माननीय सभापति, माननीय सभापति जी, माननीय सभापति जी, जिसकी जात का पता नहीं वो गणना की बात करता है। जिसकी जात का पता नहीं वो गणना की बात करता है।
அதாவது நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். ஓபிசில இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்சில இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்டில இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களை யாருமே இந்த பாஜக காரங்க கண்டுக்கிறதே இல்லை. அதனால கண்டிப்பா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் ஒத்த கால்ல நிக்கிறாரு. சரி, இத மாதிரி சொல்றாரு, அப்படி சொல்லிட்டு அமைதியா போயிருக்கணுமா இல்லையா? ஆனா நம்முடைய பப்புஜியால அது மாதிரி அமைதியா போக முடியாது. மகாபாரதத்துல நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்ட கதையா சொல்லி எப்படி அர்ஜுனன் போக்கஸா இருந்தானோ அதே மாதிரி நானும் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புல போக்கஸா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த மகாபாரதத்துல ஒரு சின்ன கதை ஒண்ணு வரும். அர்ஜுனன் வந்து மீனுடைய கண்ணுல சரியா அம்பு விடுவார் பாத்தீங்களா, அந்த ஒரு கதையை சொல்லி நம்முடைய பப்புஜி அவர்கள் ஒரு காமெடியான சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. அதுக்கு பதிலடி தரேன்னு எழுந்த நம்முடைய அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்றவர் யாருன்னா தன்னுடைய சுயஜாதி என்னன்னு தெரியாத ஒரு நபர் தான். முதல்ல பப்புஜி அவர்கள் எந்த ஜாதின்னு கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு ஒண்ணு போட்டாரு. அவ்வளவுதான், பப்புஜி மற்றும் பப்பு அன்கோ இவங்க எல்லாருமே கத்தி கதறி கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அனுராக் தாக்கூர் அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பயங்கரமா இவங்களை ட்ரிகர் பண்ணிருக்கு. அது எப்படி நீங்க பப்புஜியை பார்த்து நீங்க எந்த ஜாதின்னு கேட்கலாம், உங்களால எப்படி அப்படி கேட்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் எழுந்த நம்முடைய பப்புஜி அவர்கள், நீங்க என்ன என்னதான் கேவலப்படுத்தினாலும் நான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்காம விட மாட்டேன், உங்களை எடுக்க வைக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லியிருக்காரு. அப்ப மறுபடியும் நம்முடைய அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இத மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும் போது கண்டிப்பா உங்ககிட்டயே உங்க ஜாதி என்னன்னு கேட்பாங்க, உங்ககிட்டயே உங்க ஜாதி என்னன்னு கேட்பாங்க, நீங்க சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையாலேயே எனக்கு புரியலங்க, பப்பு அவர்களை எப்படி அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். பப்புஜி அவர்கள் யாரை பார்த்தாலும் நீ எந்த ஜாதி, நீ எந்த ஜாதி, என்ன கேள்வி கேட்கிறீங்க, நீ எந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி கேட்பாரா?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு ஒத்த கால்ல நிப்பாராம். ஆனா இவரை பார்த்து நீங்க எந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டா ஐயோ ஐயோ என்ன அவமானப்படுத்திட்டாங்க, என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அழுவாராம். என்ன கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க, தனி மனித தாக்குதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் சின்ன குழந்தை மாதிரி கத்தி கதறி அழுதுட்டு இருக்காரு. என்னங்க இது கதையா இருக்குது? இவரு எல்லாருமே கேட்பாராம், ஆனா இவரை யாருமே கேட்க கூடாதான். இதனாலதான் காங்கிரஸ போட்டு எல்லாரும் பொலகுறாங்க. இதே பப்புஜி அவர்கள் தான் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை பார்த்து அவர் ஓபிசி கிடையாது, அவர் ஏமாத்துறாரு, அவர் ஓபிசியே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு முன்னெடுச்சாரு. ஆனா பப்புஜி அவர்களை பார்த்து இப்போ நீங்க எந்த ஜாதின்னு கேட்கும் போது என்னென்னலாம் கதை விடுறாரு பாத்தீங்களா? நம்முடைய அனுராக் தாக்கூர் அவர்கள் இது மாதிரியான ஒரு கருத்து சொன்னதுக்கு அப்புறமா எப்படி அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்கெல்லாம் பொங்குனாங்களோ அதே மாதிரி இல்ல இல்ல அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா பொங்கிட்டாங்க. அனுராக் தாக்கூர் அவர்களுக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக பயங்கரமா பொங்கிட்டாங்க. நம்முடைய கலைஞர் செய்திகள் போட்ட இந்த ஒரு நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். சாதி ரீதியாக ராகுலை அவமதித்த பாஜக, ஜாதி தெரியாதவர்கள் எல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறார்கள் என பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் மறைமுகமாக ராகுல் காந்தியை தாக்கி மக்களவையில் சர்ச்சை பேச்சு. நீங்கள் என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் அவமதிக்கலாம், ஆனால் இந்த அவையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மசோதா நிறைவேறுவதை நாங்கள் உறுதி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல நீங்களே சொல்லுங்க, எங்க நம்முடைய பப்புஜி அவர்களை அவமானப்படுத்தியிருக்காங்க? சொல்லுங்க, எங்க அவமானப்படுத்திருக்காங்க? பப்புஜி அவர்கள் எல்லார்ட்டுமே நீ எந்த ஜாதி, நீ எந்த ஜாதி, நீ எந்த ஜாதின்னு கேட்பாங்களாமா? ஆனா பப்புஜி கிட்ட நீங்க எந்த ஜாதின்னு கேட்டா அது அவமானப்படுத்துற மாதிரி இருக்குமா? என்னங்க இது? அனுராக் தாக்கூர் அவர்கள் செஞ்ச இந்த ஒரு சம்பவத்தினால நம்முடைய பப்புஜி அவர்கள் அழுது உட்கார்ந்துட்டாரு. பப்புஜி அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுப்பான் உயிர் நண்பன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அகிலேஷ் யாதவ் இருக்காரு இல்லையா, அவரு எழுந்து இத மாதிரி பேசியிருக்காரு.
इनसे ये पूछना चाहता हूं, आपने जाति कैसे पूछ ली है बताइए बस। आप जाति कैसे पूछ सकते हैं? आप बताएं जाति कैसे पूछ सकते हैं? आप पूछ के दिखाओ जाति तुम। आप जाति कैसे पूछोगे तुम?
அதாவது அகிலேஷ் யாதவ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எப்படி ராகுல் காந்தியை பார்த்து நீங்க எந்த ஜாதின்னு கேட்கலாம், இத மாதிரி நீங்க எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொங்கி இருக்காரு. ஐயோ சார், நீங்க கேட்கும் போது உங்களுக்கு அது தப்பா தெரியல, ஆனா அதே கேள்வியை திருப்பி நாங்க உங்களை பார்த்து கேட்கும் போது தப்பா தெரியுதுங்களா? இதே அகிலேஷ் யாதவ் அவர்கள் பப்புஜி அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்த இதே அகிலேஷ் யாதவ் அவர்கள் பத்திரிகையாளர்களை பார்த்து எப்படி பேசியிருக்காரு, ஜாதிய ரீதியாக என்னன்னு பேசியிருக்காருன்றத கொஞ்சம் நீங்களும் பாருங்க.
इनसे ये पूछना चाहता हूं, आपने जाति कैसे पूछ ली है बताइए बस। आप जाति कैसे पूछ सकते हैं? आप बताएं जाति कैसे पूछ सकते हैं आप?
लॉ एंड ऑर्डर आप लॉ एंड ऑर्डर की आप लॉ एंड ऑर्डर की बात आप लॉ एंड ऑर्डर की बात कर रहे हैं, लेकिन बुलडोजर।
ए छोड़ो अपना कैमरा कहीं और ले जाओ, चलो हैं तुम पिछड़े हो कि क्या? नाम क्या है तुम्हारा? नहीं, नाम बताओ इनका क्या है, नाम बताओ। हाँ मिश्रा जी, अरे मिश्रा जी कुछ तो शर्म करो।
अरे कुछ शर्म करो यार।
நீங்க மட்டும் பத்திரிகையாளரை பார்த்து நீங்க எந்த ஜாதின்னு கேட்கலாம். ஆனா மத்தவங்க உங்களை பார்த்து கேட்டாங்கன்னா இதெல்லாம் தப்புங்க, இது மாதிரிலாம் கேட்க கூடாதுங்க, இது மாதிரிலாம் அவமானப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்களா? என்ன சார் நியாயம் இது? இதுக்கு நடுவுல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல செஞ்ச ஒரு தரமான சம்பவத்தை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி அல்வா எல்லாம் நீங்க வந்து அல்வா கிண்டுறீங்க, அங்க வந்து ஏன் ஓபிசி இல்லை, ஏன் எஸ்சி இல்லை, ஏன் எஸ்டி இல்லை? அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கும் கூட தெரியும். நம்ம சொன்ன மண்டல் கமிஷன் ரிசர்வேஷன் எப்ப ஓபிசிங்கிற கிளாசிபிகேஷன் வந்துச்சு எல்லாருக்கும் தெரியும். இப்ப நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க சிரிக்காம அழுவாங்களான்னு நான் கேட்கிறேன். ராகுல் காந்தி அவங்க இப்படி கேட்டதுக்காக சரி நம்ம ஒப்பாரி வச்சு அழுவோம் பார்லிமெண்ட்ல, யாராக இருந்தாலும் சிரிக்கத்தான் செய்வாங்க. உடனே எப்படி மாத்துறாரு, சிரிக்கிறாங்க பாத்தீங்கல்ல, சிரிக்கிறாங்க பாத்தீங்கல்ல. இது அமெரிக்கால ஓக்கிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓக்கிசம்னு ஒரு புதிய வார்த்தை அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்துல பிரபலமாகி கொண்டிருக்கிறது. ஓக்கிசம், ஓக் அப்படிம்பாங்க. ஓக் அப்படின்னா என்ன வேணாலும் அவங்க பேசலாம், நீ பேசுறது தப்புன்னு சொன்னா அது எப்படி என் கருத்துரிமையை நீ நசிக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப அந்த குரூப் கேட்கும். அதனாலதான் இப்ப அமெரிக்கால யாரும் பேசுறதுக்கே போறது இல்லை. நீங்க போய் ஒரு கொலம்பியாவோ ஒரு ஹார்வர்டோ போய் நாலு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா உனக்கு அறிவு இல்லையா, இதெல்லாம் எப்ப எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு கேட்டா, அப்ப என் கருத்து சுதந்திரத்தை நீ மதிக்கலையா, என் குரல் வழி நீ அடுக்கிறியா, அப்ப உடனே இவன் மேல அட்டாக் பண்ணுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவனை வில்லன் ஆக்கிடுவாங்க. இந்த ஓக் கிரவுட். எனக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓக்கிசத்தினுடைய தலைமை தலைவராக இருக்கிறார். இந்த ஓக்கிசம் குரூப்பினுடைய முதல் தலைவராக நான் என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன். அதுதான் இன்னைக்கு இந்திய அரசனுடைய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் தன்னுடைய பொறுப்பை எல்லாம் மறந்து அரசியல் பேசுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் பேசுவேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசுவார். நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க.
அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லைன்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பப்புஜி அவர்களை பார்த்து சொல்றாரு. பட் நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு அடிப்படை அறிவே இல்லை.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
அடுத்ததாக நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பப்புஜி அவர்களுக்கு எதிராக பண்ண தரமான சம்பவத்தை பார்க்கலாம். நேத்து வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா பப்புஜி அவர்களுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தரமான பதிலடிகள் கொடுப்பாங்க, உண்மையாலே இன்னைக்கு பார்லிமெண்ட் செஷன் செமையா இருக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாம நம்முடைய அனுராக் தாக்கூர் அவர்கள் மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பப்புஜி அவர்களை இந்த காங்கிரஸையும் போட்டு போல போலான்னு பொளந்துட்டாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
आज ये रिजर्वेशन के ऊपर और एस सी एस टी के ऊपर बात करते हैं। मैं प्रश्न पूछना चाहती हूं सर, अभी
अरे अखिलेश जी, नेताजी, लोहिया जी खिलाफ थे इनके।
इंग्लिश में इंग्लिश में बोलते हैं सर,
अरे लोहिया जी, नेताजी खिलाफ थे उस समय, खिलाफ थे कांग्रेस के, खिलाफ थे कांग्रेस के।
इंग्लिश में बोलते हैं चैरिटी बिगिंस फ्रॉम होम. सुनिए सुनिए, charity begins from home meaning आप जो दूसरे को बोल रही हो वो आप पहले कर दिखाओ। मैं पूछ रही हूं सर, राजीव गांधी फाउंडेशन में कितने एस सी हैं?
कितने एसटी है, कितने ओबीसी है? क्योंकि बाहर के वाले लोगों का नाम पढ़ना नहीं है। नौ लोग हैं, कोई एससी नहीं है। Charity begins at home sir. आप पहले आपके व्यवस्था सही करो, एससी को दो, फिर आकर हमसे पूछ लो भाई, ये बोलो सर। फिर दूसरा एक उदाहरण देती हूं sir, Rajiv Gandhi charitable trust, उसमें पांच लोग हैं बोर्ड ऑफ ट्रस्टीज में, नाम नहीं पढ़ रही हूं सर, मगर मुझे एक भी एससी नहीं दिखाई। सो सर, एससी एसटी लोग के ऊपर हम सब कुछ अच्छे करने के लिए इरादा रख सकते हैं, मगर जनरेशन जनरेशन आफ्टर परदादा दादा सबके बयान एक ही जैसे जब है और काम कुछ नहीं हुआ, आप जाकर के आज बोलेंगे तो कैसे भरोसा आएगा सर? और ऊपर से हलवा जैसे एक इमोशनल सेंटिमेंटल मैटर जिसमें पूरे उस मिंट का फाइनेंस मिनिस्ट्री के स्टाफ बंद अंदर कमरे में ये रह करके काम करते हैं, उनके मुंह मीठा करने का काम में आप ऐसे प्रश्न चिन्ह दुख के साथ। और मैं जब इस विषय में मैं कैसे जवाब दूं, ऐसे करके सर पे हाथ रखा तो पूरे ट्रोल आर्मी के साथ मुझे पूछा जा रहा है कि एससी के ऊपर जब विपक्ष के नेता बात कर रहे हैं, आप सर पर हाथ रख रहे हो, हंस रहे हो। नहीं, ऐसे एक इमोशनल मैटर को इतना हल्के से डील कर रहे हैं, उसको मैं सर में फोड़ रहा हूं।
அதாவது எதிரியோட பொருளை எடுத்து அவனே போடுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் இது. பிஎம் ஃபண்டை எப்படி காங்கிரஸ் ஆட்டையை போட்டாங்க அப்படிங்கிறத இந்த ஊர் உலகத்துக்கே நல்லாவே தெரியும். அந்த ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன்ல எத்தனை பேர் ஓபிசியை சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் எஸ்சியை சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் எஸ்டியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்டிருக்காங்க. இதுக்கு இந்த கேள்வி கேட்டாங்கன்னா நம்முடைய பப்புஜி அவர்கள் நேத்து கேட்டிருந்தார் இல்லையா, இந்த போட்டோல நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள்ல எத்தனை பேர் ஓபிசி, யார் யாரு எஸ்சி, யார் யாரு எஸ்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தார் இல்லையா, அதுக்கான பதிலடியாக தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. இத மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா பப்புஜி அவர்களுக்கு பதில் சொல்லவே முடியல, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியா இருந்திருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தான் சொல்ல முடியாது, ஆனா கயாமையா கயாமையா கயாமையான்னு கத்தலாம் இல்லையா. சோ எல்லாருமே பயங்கரமா கத்திட்டு இருந்தாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு கிளிப்பிங்கும் இருக்கு, அதையும் தயவு செய்து பாருங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.